அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அவுலியா வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் ஹஜ்ரத் ராவுத்தரப்பா ஒலியுல்லா அவங்களுடைய கொடியேற்ற நிகழ்ச்சியும் கொடியேற்ற நிகழ்வும் மற்றும் அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய கராமத்து, அவங்களுடைய குழந்தை மகனார் எங்கே அடங்கியிருக்காங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் சென்று Auliya Tv எல்லா அவுலியாமர்களுக்கும் கந்தூரி நிகழ்ச்சி மற்றும் சந்தனக்கூடு நிகழ்ச்சி, கொடியேற்ற நிகழ்ச்சி, அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய கராமத்து எல்லாவற்றையும் வீடியோவாக எடுத்து நமது அவுலியா யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் தளத்தில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. வியூஎஸ்சி அனைவரும் மக்களும் உங்கள் கருத்துக்களை இந்த யூடியூப் மூலமாக பதிவிடலாம், கமாண்டில் பதிவிடலாம். அதிக லைக் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே அங்கே உள்ள அஜர்த்துமார்கிட்ட அவங்களுடைய வரலாறை கேட்கலாம்.
நீங்கள் இன்னைக்கு கொடியேற்றம் மட்டும் சொல்லுங்கள். அது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மகான் சர்தார் ராவுத்தர் சாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னூற்றி அறுபத்தி நாலாவது கந்தூரி உருசுடைய வருடத்தினுடைய அதில் கொடியேற்று நிகழ்ச்சி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். மகான் ராவுத்தரப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசிலே வரக்கூடிய சையதுனா இமாம் ஹசன் ரலி அல்லாஹ்வுடைய வாரிசிலே, கௌதுலாலம் ரலி அல்லாஹ்வுடைய வாரிசிலே அந்த வழியிலே வரக்கூடிய அந்த தலை அந்த பெருமானாருடைய வழித்தோன்றலாக இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்கள் மொய்தீன் ஆண்டவர் ரலி அல்லாஹ் அவர்களுடைய அந்த வழியிலே வந்த அகமது ஜலாலுதீன் வலியுல்லா அவர்களுடைய அவர்கள் மூலமாக காயல்பட்டினத்திலே வைத்து சர்தார் ராவுத்தரப்பா வலியுல்லா அவர்களுக்கும் சுலைமான் வலியுல்லா சதக்கத்துல்லா அப்பாவுடைய தா தந்தை சுலைமான் வலியுல்லா அவர்களுக்கும் திருமங்கலப்பட்டினம்
ம்.
திருமங்கலக்குடி.
திருமங்கலக்குடி மௌலா அபுபக்கர் வலியுல்லா மூன்று பேருக்கும் அகமது ஜலாலுதீன் வலியுல்லா அவர்கள் மூலமாக பையத்தும் மற்றும் கிலாபத்து அனைத்தும் கொடுக்கப்பட்டு மிக சிறந்த ஒரு வழியாக முன்னூற்றி அறுபத்தி நாலு வருடங்கள் அவருடைய உருசு இந்த இந்த வருடத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
சந்தன கு பூச நிகழ்ச்சி எப்போ?
சந்தனக்கூடு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு நடைபெற இருக்கின்றது.
ம்.
அப்பா அவர்கள் இந்த பகுதியில் வந்து அவர்கள் மூலமாக இஸ்லாம் இந்த பகுதிக்கு இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் மகான் ராவுத்தரப்பா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்களை எல்லா மக்களும் இந்து முஸ்லிம் என்று வேற்றுமை இல்லாமலும் எல்லா மக்களும் அவர்களை கொண்டாடக்கூடியவர்களாக, அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு கொடியேற்று நிகழ்ச்சியும் அனைத்துமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராவுத்தரப்பா மிகப்பெரிய ஒரு கராமத்து உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான கராமத்துகள் அவங்கவுங்க வாழ்க்கையில பல மக்களும் அனுபவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இறைநேசராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய துவாவுனால எல்லா மக்களும் மிக சிறப்பாக அவர்களுடைய துவாவை பெற்று ஈமானோடு எல்லா மக்களும் சமாதானமாக, சமூக நல்லிணக்கமாக, ஒற்றுமையாக எல்லா சமூகத்தவர்களும் சேர்ந்து இந்த பகுதியில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் ராவுத்தரப்பா வலியுல்லா அவர்களும் அவர்களுடைய துவாவும் கராமத்தும் இருக்கிறது என்பதை நான் இதன் மூலமா தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.